Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஒரு ஹேங்கர் செட் வெரைட்டிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஜார்ஜெட் சாரீஸ் 380லேருந்து 485 வரைக்கும் இங்கே இருக்குது. ஸோ ஜார்ஜெட்ஸ் இருக்குது, கூல் பூனம் இருக்குது, எல்லாமே கலந்தது தாங்க இருக்குது. ஸோ வாங்க இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸில் பார்ப்போம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டிஸ்லாம் 380 ரேஞ்சஸில் இருக்குங்க.
கேட்டாருன்ட்டு நான் அந்த விஷயம் இல்லைம்மா,
So light weight Poonam collections தான்.
அதுக்கு வந்து மகாராணி
ஸோ பிளாக் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள், பிங்க் பேக்ரவுண்ட்.
சத்தம் போட்டு போறாரு
ஸோ நிறையா கலர்ஸ், வைப்ரேட்டான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
நான் எடுக்கல,
குட்டி குட்டி பூ இருக்கிற மாதிரி, பெரிய லீஃப் டிசைன் இருக்கிற மாதிரி. ஸோ எல்லாமே இங்கே பாருங்கள், கலர்ஃபுல் லீவ்ஸ் இருக்கிற மாதிரி.
அதை மேலே போட சொல்லுங்க, இல்லாட்டி எடுத்து போட சொல்லுங்கன்னு சொல்றாரு. சொன்னா நான் ஒண்ணுதான் எடுத்து வச்சிருக்கேன், இல்லாட்டி மிச்சத்தை எடுத்து போட்டுறவா, நான் போய் போட சொல்லிட்டாருன்னு.
ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான ஒரு இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
நாளைக்கு வரட்டும், அவரை கேட்போம், அவ்வளோதானே.
இதெல்லாம் வந்து பிங்க்கு, கிரே,
அங்கே வைக்காதீங்க, மறுபடியும் திட்டுவார் வந்து, இப்போ வந்துடுவார் மறுபடியும்.
க்ரீனு. ஸோ இந்த டிசைன் பாருங்கள்.
இந்த மேலேயே இப்போதைக்கு வையுங்க. அவர் வந்தால் மறுபடியும் பார்த்துட்டு என்னம்மா எடுத்து கொடுக்கலையான்னு கேட்பாரு. அதனால தான் நான் அங்கே வச்சேன்.
ஸோ மல்டி கலர்ஸ் இருக்கிற மாதிரி.
வந்து பார்ப்பேன்னு வந்தாருல அடுத்து, அதனால தான் நான் வந்து
ஸோ இது பாருங்கள், பிளாக் வித் கிரே டிசைனில். பிளாக் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். ஸோ பிளாக் சாரியாக இருக்குது பாருங்கள். இது பிளாக், இது பிளாக். இங்கே ஒரு பிளாக் பிடிச்சிருந்துச்சு. இந்த ஹேங்கரில் நிறைய பிளாக் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குங்க. ஸோ இந்த மூணு பிளாக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மூணு பிளாக்கே நம்ம பார்ப்போம். So actually cool Poonam saree collections பார்க்க ஆரம்பித்தேன், பட் பிளாக் கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க பிளாக் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு எங்கேயாச்சும் பிளாக் சாரீஸ் இருக்கான்னு காட்டுறேன். அக்கா நான் பிளாக் சாரீஸ். ஸோ வேறு பிளாக் சாரீஸ் இருக்கான்னு நான் பார்த்துட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் பார்ட்ரு மட்டும் வர மாதிரியான பிளாக் சாரீ இருக்குது. அக்கா பிளாக் சாரீ இருந்துச்சுன்னா 2-3 சேர்த்துக்கோங்க அதில்.
பிளாக்கே இல்லை, அவ்வளோதான்.
ஸோ இந்த ஹேங்கரில் பிளாக் இருக்கான்னு பார்ப்போம்.
9 மணிக்கெல்லாம் கடை திறந்து.
ஸோ 310க்கு இது ஒரு பிளாக் கலெக்ஷன் தான், ஜார்ஜெட் சாரீ.
மால்குடி ரெண்டே வரிசையா தூக்கி போட்டு விட்றாங்க.
அக்கா கருப்பு சாரீ இருக்காக்கா?
கருப்பே இல்லை, இது ஒண்ணுதான், அவ்வளவுதான், வேற இல்லை. கருப்புல வர்றது இல்லை. அடுத்து அவங்க வேணா பாருங்க, அவங்களுக்கு கருப்பு.
ஆ காட்டுங்கக்கா. ஸோ ஸ்டோன் ஒர்க் பிளாக் சூப்பராக இருக்குங்க. ஸோ வாங்க அந்த பிளாக் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜார்ஜெட் பிளாக் பார்க்குறோம். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து முந்தான சாரீ.
இது முந்தி.
ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ இது ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக பார்ப்போம். இது வந்து 450 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய பூனம்.
இது ஜப்பான் பியூட்டி. ப்ளவுஸ் வராதுக்கா.
ப்ளவுஸ் வராது. ஜப்பான் சாரியாக்கா?
ஜப்பான் பியூட்டி கம்பெனி பேர்.
ஸோ ஜப்பான் சாரியா. இது வந்து ப்ளவுஸு இருக்கா?
இது இருக்கு, ப்ளவுஸ் இருக்கு.
ப்ளவுஸு சாரீ உள்ள ஃபுல்லாமே கலர்ஃபுல்லான லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க.
முந்தி ரன்னிங்.
முந்தி ரன்னிங். ஓகேக்கா. அடுத்து பிளாக் பேக்ரவுண்டில் அழகான ரோஸ் டிசைன் இருக்கக்கூடிய சாரீ.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக போடுங்க.
கான்ட்ராஸ்டாக நீங்கள் ரோஸில் கூட ப்ளவுஸ் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும்.
சாரீ ஃபுல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இதான் முந்தான ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரே தான்.
முந்தி பார்டர் எதுவுமே வராது.
ஓகேக்கா. அடுத்து பிளாக் வித் கிரே. ஸோ கிரேயில் கூட நீங்கள் ப்ளவுஸ் போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் பியூட்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்ற மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாமே கருப்பு தான் நம்ம பார்க்குற கலரு. ஸோ கருப்பு சாரியாக நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிளாக் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ.
இது முந்தி வரும்க்கா.
இது முந்தான.
மேலே ஷோல்டர் வரைக்கும் வரும். இது உடம்புற வரும்.
ஓகே. சாரீ உள்ள ஃபுல்லாக இது. அக்கா, அதை ஃபுல்லாக விரித்து காட்டுறீங்களாக்கா?
கீழே சுற்றி ஃபுல்லாக பிரிக்கலாம்.
ஆ அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ரேட் எவ்வளோக்கா?
510.
510 தான். சூப்பராக இருக்குது. 510க்கு வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. செம்ம மாசாக இருக்குங்க. ஓகேக்கா. ஸோ அடுத்து ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இது 550ஆக்கா? இது 445 தான்.
440.
ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் தான் நம்ம பார்க்குறோம் ரெகுலர் வேருக்கு. ஸோ உங்களுக்கு ஸ்டோன் வேணுன்னா ஸ்டோன் கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம், பிளெயின் கலெக்ஷன்ஸும் பார்த்துருக்கோம். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இந்த டேக் மட்டும்.
ஓகேக்கா. இது வந்து ப்ளவுஸ். ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.